காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் தூய நிறத்தினதாய் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரக்கீற்றும் இளநீரும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும். 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல.